NEET தேர்வு விவகாரத்தில் Thalapathy Vijay கொந்தளிப்பு. தமிழக அரசியலில் பற்றிக்கொண்ட பரபரப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாணவர்களுக்கான கல்வி விருது வழங்கும் விழாவின் இரண்டாவது கட்டம் ஒன்றியம் NEET தேர்வு எதிர்ப்பு என சகல பிரச்சனைகளையும் பற்றி பேசியுள்ளார் விஜய். NEET தேர்வுக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்து போராட்டங்களையும் தமிழக சட்டமன்றத்தில் NEET விலக்கு மசோதாவையும் தாக்கல் செய்தது. இந்த நிலையில் தமிழக அரசு கொண்டு வந்துள்ள NEET தேர்வு மசோதாவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ள நடிகர் விஜய் மத்திய அரசை ஒன்றிய அரசு என கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் சிறந்த முறையில் மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டும் நிகழ்வை நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் ஆண்டுதோறும் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் இன்று இரண்டாம் கட்டமாக மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா சென்னை திருவான்மியூரில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விஜய் மாணவர்கள் மத்தியில் பேசினார். அப்போது ஒன்றிய அரசு அமல்படுத்தியுள்ள NEET தேர்வு தமிழ்நாடு மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்படுவது உண்மை என தெரிவித்தார். கல்வியை மாநில பட்டியலில் இருந்து ஒன்றிய அரசு பொது பட்டியலில் சேர்த்துட்டாங்க. ஒரே நாடு ஒரே பாடத்திட்டம் கல்விக்கு எதிரானது. மாநிலத்திற்கு ஏற்றாற்போல் பாடத்திட்டம் இருக்க வேண்டும். மாநிலத்தில் படித்துவிட்டு தேசிய அளவில் தேர்வு வைத்தால் எப்படி தேர்ச்சி பெற முடியும்? NEET தேர்வு மேல் உள்ள நம்பகத்தன்மை போய்விட்டது. இதற்கு என்னதான் தீர்வு? எனவே தமிழக சட்டமன்றத்தில் தமிழக அரசு கொண்டு வந்த NEET விலக்கு மசோதாவிற்கு மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். எனவே ஒன்றிய அரசு காலதாமதம் செய்யாமல் மக்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். பொது பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். சிறப்பு பொது பட்டியலில் கல்வி மற்றும் சுகாதாரத்தை சேர்க்க வேண்டும். மாநில அரசுக்கு அதிகாரம் இருந்தாலும் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. எனவே ஒன்றிய அரசு தங்களது கட்டுப்பாட்டில் உள்ள மருத்துவ கல்லூரிகளுக்கு வேண்டுமென்றால் NEET தேர்வு நடத்தி கொள்ளலாம் என அவர் தெரிவித்தார். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் இந்த பேச்சு தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பேச்சின் மூலம் மத்திய அரசு தனது எதிர்ப்பையும் தமிழக அரசுக்கு தனது ஆதரவையும் தெரிவித்துள்ளார் நடிகர் விஜய். குறிப்பாக மத்திய அரசை விமர்சிக்கும் வகையில் திமுக அரசு ஒன்றிய அரசு என கூறி வருகிறது. அதே போல விஜயும் ஒன்றிய அரசு என கூறியுள்ளார். இதேபோல் NEET தேர்வுக்கு எதிராக தமிழகத்தில் தொடங்கிய எதிர்ப்பு போராட்டம் நாடு முழுவதும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் தமிழக சட்டமன்றத்தில் NEET தேர்வு விலக்கு மசோதா தொடர்பாக பேசிய விஜய் திமுக அரசின் மசோதாவிற்கு ஆதரவு தெரிவித்தது மட்டுமில்லாமல் உடனடியாக NEET விலக்கு மசோதாவிற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என கூறியிருப்பது திமுகவுடன் நடிகர் விஜய் கோர்த்துள்ளதாகவே கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.